விண்வெளியிலிருந்து பார்த்தபோது இந்தியா எப்படி இருந்தது அப்படின்ற கேள்விக்கு சுனிதா வில்லியம்ஸ் அடடா சம பதில சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. கடந்த எட்டு மாதங்களா விண்வெளியில இருந்து சுனிதா வில்லியம்ஸ் இப்போ சமீபத்துல பூமிக்கு திரும்பியிருக்காங்க. இதுக்கிடையே அவங்க செய்தியாளர்களை சந்தித்து தன்னோட அனுபவத்தையும் பகிர்ந்திருக்காங்க. அப்போது விண்வெளியில இருந்து பார்க்கும்போது இந்தியா எப்படி இருந்தது என்ற கேள்விக்கு அவர் சுவாரஸ்யமான பதில சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வெறும் ஏழு நாள் பயணமாக விண்வெளிக்கு சென்றவர் தான் சுனிதா வில்லியம்ஸ். இருப்பினும் அங்கு எதிர்பார்க்காத வகையில நடந்த சில சம்பவங்களால ஏழு நாள் பயணம் அப்படிங்கிறது எட்டு மாத பயணமாக மாறியிருந்தது. இத்தனை காலம் அவர் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே இருந்து தொடர்ச்சியா ஆய்வு பணிகளை செய்து கொண்டிருக்காங்க. இந்த சூழல்ல தான் சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் உள்ளிட்டோரை பத்திரமா பூமிக்கு அழைத்து வர அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்காரு. அதை தொடர்ந்து எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற ராக்கெட் மூலமா அவர்கள் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பூமிக்கு அழைத்து வரப்பட்டாங்க. பூமி திரும்பி அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்யப்பட்டு மேலும் அவர்கள் இத்தனை காலம் ஓய்வுல தான் இருந்திருக்காங்க. இதற்கிடையில செய்தியாளர்களை சந்தித்த சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில இருந்து தன்னோட அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. அப்போது அவர் விண்வெளியில இருந்து பார்த்தபோது இந்தியா எப்படி தோன்றியது அப்படின்ற கேள்விக்கு மிகவும் அற்புதமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவங்க தான். கடந்த காலங்கள்ல அவர் பல முறை தனது இந்திய வேர்களை பற்றி பேசியிருக்காங்க. இந்தியா அற்புதமானது, நாங்கள் இமயமலையை கடந்து செல்லும் ஒவ்வொரு முறையும் வில்மோர் உட்பட சக விண்வெளி வீரர்கள் நம்ப முடியாத அளவுக்கு அழகான போட்டோக்களை எடுத்திருக்காங்க. அது மிகவும் அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்தியாவின் கடற்கரைகள் முதல் பிரம்மாண்டமான இமயமலை வரை எல்லாமே அழகா இருந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்காங்க. இந்தியா பல்வேறு வண்ணங்களை கொண்ட ஒரு நாடாக இருந்தது. நீங்க கிழக்குல இருந்து குஜராத் மற்றும் மும்பைக்கு மேல செல்லும் போது பார்த்தா அழகிய கடற்கரை தெரியும். இரவு நேரங்கள்ல இந்தியா பெரிய நகரங்கள்ல இருந்து சிறிய நகரங்கள்ல ஒளிரும். அதே நேரம் இரவிலும் சரி பகலிலும் சரி என்னை எப்போதுமே பிரமிக்க வைக்கிறது இமயமலை தான். அது எப்போதுமே நம்ப முடியாததா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டின் பிற்பகுதியில நான்கு விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்லும் நாசாவின் ஆக்சியம் பணி குறித்து உற்சாகமா இருப்பதாக சுனிதா வில்லியம்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஆக்சியம் பயணத்துல இந்தியா விமானப்படையை சோதனை விமானியும் இஸ்ரோ விண்வெளி வீரருமான சுபான்ஷி சுக்லாவும் பயணிக்கிறது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக சுனிதா வில்லியம்ஸ் மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பயணம் அருமையா இருக்கும். சுபான்ஷி மூலமா அவர்களுக்கு ஒரு உள்ளூர் ஹீரோ கிடைப்பார்கள். விண்வெளியில இருந்து பார்த்தா இந்தியா எப்படி இருந்தது என்பதை அவர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா விண்வெளி திட்டத்திற்கு உதவுவீர்களா அப்படின்னு கேள்விகளுக்கு அவர், எனது விண்வெளி அனுபவத்தை தகவல்களையும் இந்தியர்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் ஆர்வமாக இருக்கிறேன். அது ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும் என நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்தியா ஒரு சிறந்த நாடு, மேலும் அற்புதமான ஜனநாயகம். இந்தியா நீண்ட காலமா விண்வெளியில கால் பதிக்க முயல்கிறது. அவர்களுக்கு உதவ விரும்புகிறேன் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.